ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்பிரபாதம். துயிலெழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்ரீரங்கனா கிருஷ்ணனா தேவகி நந்தனா.
ஸ்ரீரங்கனா கிருஷ்ணனா தேவகி நந்தனா.
ஸ்ரீரங்கனா கிருஷ்ணனா தேவகி நந்தனா.
ஸ்ரீரங்கனா கிருஷ்ணனா தேவகி நந்தனா.
இந்த க்ஷேத்திரம் ஸ்ரீரங்கம் போன்ற அமைப்பு வேறு எங்குமே இல்லை எனலாம். காரணம், அழகுக்கு அழகு செய்யும் நம்பெருமாள் இங்கு இருந்து அருள் பாலிப்பதால்தான். தனது தவம் பலித்திட ஸ்ரீரங்கம் எழுந்தருளிய ஸ்ரீரங்கநாதனுக்கு பல கைங்கரியங்களைச் செய்தான் தர்மவர்மா. அதற்கு பிறகு மீண்டும் கிழிச்சோழனால் ஸ்ரீரங்க விமானமும் ஸ்ரீரங்கநாதனும் புனருத்தாரணம் செய்யப்பட்டது. இந்த க்ஷேத்திரத்திற்கு ஸ்ரீரங்கம் மட்டும்தான் ஸ்தலம், மூர்த்தி, தீர்த்தம் ஆகிய மூன்று பெருமையும் உண்டு. ஏனைய க்ஷேத்திரங்களுக்கு ஒன்று அல்லது இரண்டு மட்டும்தான் இருக்கும். பெரிய பெருமாள் வேதஸ்வரூபியாக இருந்து கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். பிரணவமே விமானமாகவும் அமைந்திருக்கிறது. எல்லாமே இந்த க்ஷேத்திரத்தில் பெரியது. வேறு எங்கும் இது போன்று கிடையாது. பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், பெரிய கோவில் என்று நீண்டு கொண்டே போகிறது. கொல்லிகாவலன், கூடல் நாயகன், கோழிக்கோன் குலசேகரன் என தன்னை சொல்லிக் கொள்ளும் சேரநாட்டு மன்னன் குலசேகர பெருமாளாக போனதும் இத்தலத்தில்தான். தன்னுடைய ஒரே மகளான சேரகுலவல்லியையும் ஸ்ரீரங்கநாதனுக்கே மணமுடித்தார். இதுவும் அர்ச்சாவதார மூர்த்தியாக இருந்து செய்த லீலைகளில் ஒன்றாக அமையும். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் சந்தை முறை வகுப்புகள், ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம், ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள், பஜன் மற்றும் யோகா இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698.
హరి కృష్ణ మేలుకొను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరి కృష్ణ మేలుకొను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరి కృష్ణ మేలుకో.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पार्थे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोगो दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे हेमन्तऋतौ मकरमासे चतुर्थ्याम् अस्यां सुपतिथौ गुरुवासर युक्तायां सदयनक्षत्र युक्तायां वरीयान्योग वणिजैकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुपतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। श्रीमते रामानुजाय नमः।